ஏமா, இந்த Dress உனக்கு பரவாயில்லையா? கரெக்டா இருக்குதா? ஆ பரவாயில்ல ஆண்டி, கொஞ்சம் இறுக்கமா தான் இருக்கு, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் என்ன பண்றது, என்னை விட பாப்பா கொஞ்சம் சின்ன பொண்ணுல, அதனால அவ ட்ரெஸ் எனக்கு கொஞ்சம் இறுக்கமா தான் இருக்கு. இருந்தாலும் ஓகே ஓகே. என்னோட சேரீ கூட கொடுப்போமா, ஆனா உனக்கு எங்க சேரீ எதாவது கட்ட தெரியுமா என்னன்னு தெரியல. தாவணி பாவாடையோட தான் வந்தேன். சரி புடவை கட்டி பழக்கம் இருக்குமோ என்னவோ தெரியல, இந்த அம்மா கொடுக்கல. இல்லை என்னோட புடவை கூட உனக்கு கொடுத்துருப்போமா. பரவாயில்ல ஆண்டி, பரவாயில்ல விடுங்க. சேரீ எனக்கு கட்ட தெரியும், இருந்தாலும் சரி நைட் டைம்ல எதுக்கு சேரீலாம், இதுவே பரவாயில்ல, ஓகே விடுங்க. என்ன மாமா சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? இந்தாங்க தண்ணி.
ஆ கொண்டா காமாட்சி.
ஏமா அப்புறம் உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்து இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னியா? இல்ல ஆண்டி இல்ல, இன்னும் நான் சொல்லல. ஆனா செல்போன் சார்ஜர் தான் ஏறிட்டு இருக்கு. என்னம்மா இன்னும் சொல்லவே இல்லையா? இரு என் பையனை போனை எடுத்துட்டு வர சொல்றேன். விஷயத்தை சீக்கிரம் சொல்லிடு உங்க வீட்டுல. அப்புறம் பாவம் உங்க அம்மா உன்னை தேடிட்டு கிடப்பாங்கல்ல. இரு நான் எடுத்துட்டு வர சொல்றேன். ஏ சூர்யா, இந்த பொண்ணோட செல்போனை எடுத்துட்டு வாடா. சார்ஜர் ஏறின வரைக்கும் போதும், சீக்கிரம் கொண்டா. என்னங்க காரெல்லாம் பரவாயில்ல, சட்னியில கொஞ்சம் லைட்டா காரமா தான் அரைச்சிட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப காரமா இல்லைல்லங்க.
ஆ பரவாயில்ல விடு காமாட்சி, பரவாயில்ல பரவாயில்ல. ஏங்க இந்தாங்க உங்களோட மொபைல். ஒரு 30% சார்ஜர் ஏறி இருக்கு. இந்தாங்க உங்க அம்மா கிட்ட பேசுங்க.
என்னம்மா உங்க அம்மா போனை எடுத்துட்டாங்களா? இல்ல ஆண்டி இல்ல, இன்னும் எடுக்கல, ரிங் போயிட்டு இருக்கு. ஹலோ அம்மா. அடியே பூமாரி கழுத, எங்கடி போன? ஃபங்க்ஷனுக்கு போற சொல்லிட்டு போன, இன்னும் வீடு வரது சேரல, எங்கடி இருக்கிற? என்னாச்சு உனக்கு, ஏதாவது ஆச்சாடி? அம்மா அம்மா பயப்படாதம்மா, எதுவும் நடக்கல. நாங்க வந்த இடத்துல நம்ம ஊர் கடைசி பஸ் இருக்குல்ல, 9 மணிக்கு வருமே, அந்த பஸ் மிஸ் பண்ணிட்டேமா நானு. அதனால தான் சரின்ட்டு உனக்கு சொல்லலான்னு பார்த்தேன். என் போனு சார்ஜர் இல்லம்மா. அதுதான் இங்க பக்கத்துல ஒருத்தவங்க வீட்டுல போன் சார்ஜர் போட்டு உன்கிட்ட பேசுறேம்மா.
அடியே, அங்க யாரு உனக்கு பழக்கம் இருக்குது? யார் வீட்டுல நீ உட்காந்து பேசிட்டு இருக்க நீ? நான் ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, பக்கத்து மாவட்டத்துக்கு போயிருக்கிறேன். புது இடத்துல யார் வீட்டுல போய் உட்காந்து பேசிட்டு இருக்கிற? ஐயோ, நீ இன்னும் அங்கதான் இருக்கியா? ஐயோ ஐயோ. ஆமா ஆமா, நீ எதுவும் பயப்படாதம்மா. இங்க இருக்கவங்க எல்லாம் நல்லவங்க தான், நல்லா பேசுறாங்க, போறாங்க, பழகுறாங்கம்மா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வீட்டுக்கு வரேன் தான் சொன்னேன். அவங்க தான் என்ன சொன்னாங்க, இல்லம்மா நான் நைட் நேரமா இருக்கு, நீ போவேணா, இங்கே எங்க வீட்லயே தங்கிக்கோ, காலைல உன்னை இட்டுன்னு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விடுறோம், நீ உங்க ஊர் பஸ் ஏறி போய்க்கன்னு சொன்னாங்கம்மா. சரின்ட்டு நானும் இங்க இருக்கிறேம்மா. இங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ பயப்படாதம்மா. என்ன பூமாரி நீ இப்படி பண்ற? இந்த காலத்துல போய் நம்பிக்கை உள்ளவங்க அப்படி இப்படி சொல்லி கிடக்குற. ஏன் தான் இந்த மாதிரி பண்ணி தொலைகிறியோ எனக்கே தெரியலம்மா. சரி, என்னமோ ஒண்ணு, ஜாக்கிரதையா இரு. என்ன ஜாக்கிரதையா இருந்துட்டு காலைல வந்து வீடு வந்து சேரு. சரிம்மா, சரி நீ பத்திரமா இரு, அங்க எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? அதை ஏன்டி கேக்குற, அது ஒரு கதை. நீ போனதுதான் போனே, உனக்கு காசு மாலை செயின் முக்கியமா? நம்ம வீட்டுல இருக்க கவரிங் செயின் எதையும் எடுத்து போட்டுன்னு போறதை விட்டு அவகிட்ட போய் அந்த செயினை வாங்கின்னு போட்டுன்னு போறேன். உனக்கு ஏதாவது விவஸ்தை இருக்குதா? எனக்கே தெரியாம நீ வாங்கி போட்டுன்னு போயிருக்க. எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சும்மா உன்னை விட்டுருக்க மாட்டேன் நானு. ஏன்டி இந்த மாதிரி பண்ண? ஏமா ஏன் என்னாச்சு? செயின் போட்டு வந்த அதுக்கு என்னப்பா? அங்க ஏதாவது பிரச்சனையா? அந்த ஓனர் வீட்டாம ஏதாவது சண்டை போட்டாளா உன்கிட்ட? ஆமாண்டி, நீ காணாமே சொல்லிட்டு 10 மணி வரைக்கும் வெளியே உட்காந்துங்க. அந்த வந்தா வந்து நான் 10 மணி அது ஏன் வெளியில இந்த மாதிரி உட்காந்து இருக்குன்னு கேட்டா. நான் என்ன சொன்னேன், இல்லம்மா என் பொண்ணு வரல, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கம்மா சொன்னனா. அப்படியா, உன் பொண்ணு வரலையா, இப்ப என்னோட காசு மாலை எடுத்துன்னு ஓட்டாளாவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாமா. அப்பதாம்மா எனக்கு விஷயமே தெரியும் நீ காசு மாலை வாங்கிட்டு போனான்றது. சரி, காசு மாலை ஒரு முக்கியமான விஷயம் இல்லைல்ல, அதை விட்டு போக வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு என் காசு மாலை போச்சு, என் காசு மாலை போச்சு, எங்க உன் பொண்ணு எங்க, உன் பொண்ணு எங்கன்னு காசு மாலையை பத்தியே பேசுறாமா அவ. என்னம்மா சொல்ற நீ? காசு மாலைக்கு வந்து அவ சண்டை போட்டாளா உன்கிட்ட வந்து? அப்புறம் என்னாச்சு? எனக்கு வந்தது பாரு கோவம் அவ மேல. நான் நீ காணான்ற டென்ஷன்ல உட்காந்து கிடக்குறேன், அவ வந்து காசு மாலையை பத்தி திரும்ப திரும்ப பேசி நிக்காந்தான். அதான் அவகிட்ட சொன்னேன், ஏண்டி இந்த காசு மாலை செயினுக்கு இப்படி பேசுறியே, எங்க சொத்து எவ்வளவு இருக்கு தெரியுமா உனக்கு, இப்ப எல்லாம் பேசாத சொன்னமா நானு. அதுக்காக வந்து என்ன நீ இப்ப எங்களே திமிரு வேலை பேசுற நீ, நாளைக்கு வீட்டை காலி பண்ணு போன்னு சொல்லிட்டாமா அவ. என்னம்மா சொல்ற, வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாளா அவ? ஐயோ, என்னால நம்ம வீடு காலி பண்ற மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேனே நானு. ஐயோ கஷ்டமா இருக்குமா. பூமாரி, நீ அதை பத்திலாம் கவலைப்படாத, நாளைக்கு வீடு வந்து சேரு பத்திரமா, அது மட்டும் போதும். அந்த காசு மாலையே முக்கியமா பத்திரமா கொண்டு வந்துரு, அதை போட்டு எல்லாம் வராத, ஏதாவது மடிச்சு கவர்ல கொண்டு வான்னா எங்கன்னா காணாம போயிட போகுது, அப்புறம் அவகிட்ட பதில் சொல்லி மாறாது. நீ வீட்டுக்கு வா, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், நம்ம அண்ணி வீட்டுக்கே போயிடலாம், வீட்டை காலி பண்ணு. காலைல வீட்டை காலி பண்றோம் சொல்லியாச்சு, நீ வந்து சேரு. என்ன நான் போனை வைக்கிறேன்.
ஆ சரிம்மா, நானும் போனை வச்சிடுறேன். என்னம்மா என்னம்மா ஆச்சு? உங்க அம்மா ஏதோ சொன்னாங்களா, திட்டினாங்களா உன்ன? ஒண்ணு இல்ல, ஏன் இந்த மாதிரி விஷயத்த என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன், சரி பத்திரமா வீடு வந்து சேருன்னு சொன்னாங்க. எதுவும் வேற எதுவும் சொல்லல. ஆ சரிம்மா சரிம்மா.
அடியே காமாட்சி, இந்த பொண்ணை எங்கடி படுக்க வைக்க போற நம்ம வீட்டுல?
அதுவா மாமா, நம்ம வீட்ல ஒரு ரூம் காலியா கிடக்குதுல்ல, அங்க யாரும் படுக்கலல்ல, அந்த ரூம்ல தாம்மா படுக்க வைக்க போறேன் மாமா. துணைக்கு நம்ம பொண்ணையும் கூட படுக்க வைக்க போறேன்.
சரி சரி காமாட்சி, சரி சீக்கிரம் அந்த புள்ளைய உள்ள கூட்டின்னு போய் படுக்க வையுமா. மணி ஆகுதுல, அந்த பொண்ணு காலைல எழுந்து ஊருக்கு போனோம், உள்ள கூட்டின்னு போ காமாட்சி.
ஏடா சூர்யா, நீ எங்கடா படுக்க போற? உள்ள வந்து படுக்க போறியா இல்ல வெளியே எங்க படுக்க போறியா தாத்தா கூட?
ஆ நான் வெளியே படுத்துக்கிறேம்மா. தாத்தா கட்டில படுத்துக்கிட்டோம், நாங்க பாயில படுத்துக்கிறோம்மா.
சரி வாமா, உள்ள உனக்கு எங்க நீ படுக்கணுன்றத காமிக்கிறேன். சீக்கிரமா படுத்து தூங்குமா, உள்ள வா. ஆ சரிங்க ஆண்டி.
தாத்தா நான் உள்ள போயிட்டு உங்களுக்கும் எனக்கும் தலகாணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சூர்யா, போயிட்டு எடுத்துட்டு வாடா. காமாட்சி, இந்த தட்டியும் சொம்பியும் உள்ள எடுத்துன்னு போயிடுமா அப்படியே.
ஏ கலா, எந்திரடியே, தூங்கினது போதும், எந்திரடி கலா. அத்தை என்னத்த நீங்க இந்த நேரத்துல வந்து எழுப்புறீங்க? விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து எழுப்புங்க போங்க. அடியே கூறு கட்ட கலா, மணி என்ன ஆகுதுன்னு தெரியுமா உனக்கு? இந்த நேரத்துல வந்து எழுப்பாம வேற எப்ப உன்னை எழுப்புவாங்க? ஏந்திரடி பேசிவிடியே, மொத ஏந்திரடியே. என்னத்த மணி 4:30 தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன், இப்ப வந்து எழுப்புறீங்களே, போயிட்டு 6 மணிக்கா வந்து எழுப்புங்க அத்தை. ஆட பைத்தியக்காரிய, மணி 6 தாண்டி ஆகுதுப்பா. என்ன நீ தூக்கத்துல கனவுல கிணவுல பேசி கிடக்குறியா? மொத கண்ணை திறந்து பேசி ஏந்திரி மொத.
ஆமா, மணி 6 ஆகுது. ஆனா எனக்கு விடிஞ்ச மாதிரியே தெரியலையே. இன்னும் தூக்கம் தூக்கமா வருது எனக்கு. ஆடியே கலா, ஏடி ஏந்து உட்காந்துட்டு திரும்ப அப்படியே சாஞ்சு தூங்குற? ஏந்திடி, வேலை கிடக்குதுடி நிறையா. இன்னைக்கு வேற உங்க மாமாவுக்கு படைக்கணும். சீக்கிரம் ஏந்திரு, சட்டு புட்டுன்னு வேலையை பாரு, ஏந்திரு. பசங்களையும் எழுப்பிடு. அதுவும் பாரு, நீ தூங்குற, நீ பெத்தது இன்னும் தூங்கினே கிடக்குது பாரு, அதையும் எழுப்பிடு. நீ ஏந்திரிச்சு வெளியே வா. உனக்கு 10 நிமிஷம் தான் டைம். என்ன? 10 நிமிஷம் டைமா? சரி போங்க அத்தை, நான் வரேன். ஏண்டி 10 நிமிஷம் சொல்லிட்டு நீ மான் தூங்காத. நான் திரும்ப ஒரு கால் மணி நேரத்துல திரும்ப உள்ளார வருவேன். தண்ணி மொண்டுக்கிட்டே வருவோம், மூஞ்சிலே ஊத்தி விட்டுருவேன் நானு சொல்லிட்டேன். இப்ப போனா நீ ஏன் ஏந்தி வெளியே வா.
திவ்யா, ஏன்டி இன்னும் தூங்கிட்டு இருக்கிற? மணி பாரு 6 ஆயிடுச்சு பாரு. எப்பயும் 5:30 மணிக்கெல்லாம் ஏந்து வேலையெல்லாம் செய்வ, நீ ஏன்டி தூங்கிட்டே இருக்க? சீக்கிரம் ஏந்திரிடியே, அம்மா வந்துட போறாங்க அப்புறம்.
போங்க, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. இன்னைக்கு நான் எந்த வேலையும் செய்ய போறது இல்ல. சின்ன மருமகள் இருக்காங்கன்னா சின்ன மருமகள் கலா, அவங்களே எல்லா வேலையும் செய்யட்டும். இன்னைக்கு நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். ஏழே கதிரேசா, உன் பொண்டாட்டி எங்கடா?
அடியே திவ்யா, அம்மா வேற கத்துறாங்க பாரு, சீக்கிரம் ஏந்திரடியே. அவங்க வந்தாங்கன்னா என்ன என்ன தூங்குறேன்னு சொல்லிட்டு திட்டுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. அடியே ஏந்திரடியே.
ஏங்க ஏங்க இந்த மாதிரி காலையில எழுப்பின்னு இருக்கீங்க? ஒரு நாள் கூட தூங்க விட மாட்டீங்க. தினமும் 6 மணிக்கு எழுப்பி விட்டுறீங்க. நீங்க எழுப்புறீங்க இல்ல உங்க அம்மா வந்து எழுப்பி விட்டுறாங்க. இன்னைக்கு என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது, நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். அதனால உங்க அம்மா வந்து என்னன்னு கேட்டாங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சமாளிச்சிருங்கண்ணா.
ஆடா என்னடி நீ எங்க அம்மா கிட்ட என்னைய போய் சொல்ல சொல்ற? நீ எங்க அம்மா கிட்ட பொய்யே சொன்னது கிடையாது, சும்மா போயிடு. பொய்லாம் சொல்ல மாட்டேன், நீயே சொல்லி அதை சமாளிச்சுக்கோ போ.
என்னது பொய் சொல்ல மாட்டீங்களா? அப்படியே உத்தமர் மாதிரி பேசாதீங்க. ஹரிச்சந்திரருக்கு ஒரு தம்பி, அதனால பொய்யே பேசுனது இல்லையா? ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லாதீங்க, புரியுதா? எனக்கு உடம்பு சரியில்லை சொல்லிட்டு பொய் சொல்லுங்க. சொல்லிட்டேன் அப்புறம் ஏதாவது சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பாருங்க. ஏழே கதிரேசா, என்னடா நீ ஒன்றரை பொண்டாட்டி காலை பிடிச்சுன்னு இருக்க? அது கால் வலியா? அதான் அமுக்கி விட்டுன்னு இருக்கியா? ரூம்குள்ள இருந்து வேலை தான் நடக்குதா?
ஆடா இல்லம்மா இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீ வேற, நான் ஏன் அவ காலை அமுக்கி விடுறேன்?
அது சரி, ஒன்றரை பொண்டாட்டி என்ன கண்ணாடிலாம் போடணும் தூங்குறா? மணி ஆயிடுச்சுன்ற தெரியலையா அவன் பொண்டாட்டிக்கு? நீ எழுப்பிடாம பக்கத்துல நின்று உட்காந்து காலை அமுக்கி விட்டுன்னு இருக்கேடா நீ. இன்னைக்கு எவ்வளவு வேலை கிடக்குது உங்க அப்பனுக்கு. இன்னைக்கு தேவசம் படைக்கணும், எவ்வளவு வேலை கிடக்குது. இதெல்லாம் விட்டுப்புட்டு என்ன தூங்குறாவ, நீ பாத்துட்டு இருக்கியா?
இல்லம்மா இல்லம்மா, அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கான், அதனால தூங்க போறான்னு கொஞ்ச நேரம்.
ஆ, அது இல்லம்மா, அது இல்லம்மா, அது இல்லம்மா. அவளுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லையாமா, அதான் இன்னைக்கு என்னால ஏந்து வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாமா. டயர்லாம் இல்ல, டயர்லாம் இல்ல, உடம்பு முடியலையா.
என்னடா கதிரேசா நீ மாத்தி மாத்தி பேசிட்டு கிடக்குற? ஒன்றரை பொண்டாட்டி தான் மாத்தி மாத்தி பேசணும்னா நீ அதுக்கு மேல இருக்கிற. என்ன உடம்பு சரியில்லைன்ற? என்ன அவளுக்கு கேடு? அடே திவ்யா, ஏந்திரிடி. திவ்யா ஏந்திருமா. என்னம்மா நீ வீட்டுல அம்மா வேலை கிடக்குது, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கிடக்குற. ஏந்திரு, வெளியே வா. அத்தை, அத்தை, எனக்கு உடம்பு ரொம்ப முடியல அத்தை. குளிர் ஜுரம் மாதிரி இருக்குது, உள் ஜுரமா இருக்குது அத்தை. தலைலாம் பாரமா இருக்கு. அதனால என்னால இன்னைக்கு எந்திரிச்சு வர முடியாது அத்தை. ஒரு 2 மணி நேரம் போட்டோம், உடம்பு பரவாயிடுச்சுன்னா நான் எந்திரிச்சு வரேன் அத்தை. தினமும் வேலை செய்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் வேலை செய்யறதுல எனக்கு என்னத்தான் ஆயிட போகுது? ஒரு நாள் தானே. நான் கொஞ்சம் படுத்துட்டு இருக்கிறேன் அத்தை, கொஞ்சம் புரிஞ்சுங்க அத்தை. என்ன மருமவளே நீ இப்படி சொல்ற? நாலு கிழமை அழுமா படுத்துட்டு என்கிட்ட இந்த மாதிரி சொல்ற. சரி விடுமா, நான் கலா வச்சு எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேன். சரி நீ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுமா, உடம்பு தான் முக்கியமா.
ஆ, உலக மகா நடிப்புடா சாமி.